சாபத்தால கெட்டு போனவங்கள விட இந்த கோவத்தினால கெட்டு போனவங்க தான் அதிகம்னு சொல்லுவாங்க. கோபம் வரும்போது மனிதர்களாகிய நம்ம வந்து ஒரு மிருகமா மாறிவிடுவோம். கோபப்படும்போது நம்மளோட அழகான முகம் கூட அசிங்கமா தெரியும். தினமும் நீங்க கோவப்பட்டுட்டே வந்தீங்கன்னா, உங்க முகம் வந்து பொலிவிழந்து ரொம்ப கோரமா காட்சியளிக்கும். ஸோ, அப்ப அது வந்து நீங்க கோவப்படாம இத வந்து நம்ம எப்படி அவாய்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். கோபம் வந்து நமக்கு தேவையில்லாம நெறைய ஹெல்த் இஷ்யூஸ் குடுக்கும். பிபி வரும். இது வந்து நம்மளோட ஹெல்த் எல்லாம் ஸ்பாயில் பண்ணும். அதுவும் இல்லாம நம்ம ரிலேஷன்ஷிப்பு, குடும்பத்தில இருக்கிறவங்களோட ரிலேஷன்ஷிப் எல்லாமே ஸ்பாயில் ஆயிடும். நம்ம ஹெல்த்தும் ஸ்பாயில் ஆயிடும். ஸோ, இந்த மாதிரி கோவம் நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டே வரணும். ஸோ, இப்போ வந்து கோவத்த வந்து இந்த மாதிரி கோவத்த பத்தி நம்ம நெகட்டிவா சொல்லிட்டே போடலாம். ஒரு பணத்த வந்துட்டு ஒரு மணிய வந்து எப்படி ப்ராப்பரா ஹேண்டில் பண்றோமோ, அப்படி பண்ணும்போது நம்ம லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் நம்ம கோவத்தையும் யார் ப்ராப்பரா ஹேண்டில் பண்றாங்களோ, அவங்களோட ஒவ்வொரு நாளுமே வந்துட்டு ரொம்ப இனிமையா இருக்கும். அவங்களோட குடும்பமும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அவங்க உடம்பும் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். ஸோ, இப்போ இந்த கோவத்தினால நம்ம என்ன சாதிக்க போறோம்? ஒண்ணுமே கிடையாது. நம்ம அதனால நெறைய நமக்கு தான் லாஸு. ரொம்ப மெயினான லாஸ் என்னன்னு பார்த்தோன்னா, நம்ம ஹெல்த்து தான். நம்ம ஹெல்த்து வந்து ரொம்ப டிராஸ்டிக்கா அதனால அஃபெக்ட் ஆகும். நம்மளோட ஃபேஸ் வந்து பொலிவா இருக்காது. ஃபேமிலியில ரிலேஷன்ஷிப்பும் நமக்கு வந்துட்டு ஸ்பாயில் ஆயிடும். ஸோ, அப்போ வந்துட்டு அந்த கோவத்த வந்து எப்படி நம்ம ப்ராப்பரா வந்துட்டு ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ, இப்போ வந்து பலரும் வந்துட்டு கோபப்படுறது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். நம்ம கோவப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா, நான் வந்துட்டு அதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு தெரியல. ஆனா என்னால முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ, அப்போ வந்துட்டு அந்த மாரி சமயத்துல அவங்க வந்து ரொம்ப ஆக்ரோஷமா பேசுவாங்க. பொருளெல்லாம் தூக்கி போடுவாங்க. கோபத்தினுடைய உச்சகட்டமா வன்முறை வந்து சில சமயத்துல கையாளுவாங்க. ஸோ, இது வந்துட்டு அவங்களோட கோவத்தோட அளவ பொறுத்து இதெல்லாம் வந்துட்டு வேரி ஆகும். ஸோ, இப்போ வந்து கோபம் வந்து அது வெளிவரும்போது அந்த கோபப்படுறவங்களும் சரி, அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்களும் சரி, 2 பேருமே வந்து இதில அஃபெக்ட் ஆவாங்க. ஸோ, அப்போ வந்து நம்ம அந்த கோவப்படக்கூடிய அந்த சிச்சுவேஷன வந்துட்டு வந்துச்சுன்னா, நம்ம வந்து உணர்ச்சி வசப்படாம, உங்களோட அந்த எண்ணத்த வந்து நீங்க வந்துட்டு வெளிப்படுத்தணும். ஸோ, உங்க பக்கம் இருக்கிற நியாயத்த, ஒரு அதிருப்திய வந்துட்டு நீங்க உடனே கோவத்துல கொட்டாம, கொஞ்சம் நிதானமா நீங்க வந்துட்டு ஒரு தெளிவான சூழ்நிலைக்கு வந்ததுக்கப்புறம், எந்த ஒரு மோதல் போக்கும் இல்லாம, அந்த வகையில நீங்க வெளிப்படுத்தும் பொழுது, நம்ப வந்து உறவுகள வந்து சீர்கெடாம நம்ம பாதுகாத்துக்க முடியும். ஸோ, நம்ம ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா ப்ராப்பரா மெயின்டெயின் ஆகும். நீங்க வந்து ஒரு ஆர்கியுமென்ட்ல வந்துட்டு ஒரு வெல்றத விட, அதாவது ஒரு விவாதத்துல வெல்றத விட, நம்ம உறவுகள வந்துட்டு காயப்படாம அந்த ரிலேஷன்ஷிப்ப வந்துட்டு நம்ம மெயின்டெயின் பண்ணணும். முக்கியமா நிதானமா நம்மளோட கருத்த வெளிப்படுத்தும்போது, தவறாக புரிந்து கொள்வதால் அந்த ஏற்படக்கூடிய கோபம் வந்து தவிர்க்கப்படுகிறது. அதே மாதிரி நீங்க ஒரு அக்ரஸிவா ஒரு ஆக்ரோஷமா பேசுறதையும் அவாய்ட் பண்ணுங்க.
அடுத்தவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுங்க. அவங்களோட உரிமைகளுக்கும் அவங்களோட தேவைகளை மதித்து பேசுங்க. அப்போ வந்து நம்ம கோபம் வந்து கண்ட்ரோலாக இருக்கும். கோவத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு முன்னாடி நம்ம அதனோட தன்மையை பற்றி தெரிந்து கொள்ளுதல் அவசியம். எப்படி அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு சரியான விஷயத்துக்கு தான் கோவப்படுறோமா, இல்லை சும்மா ஒரு கோவப்படணும் அந்த ஒரு ரீசனுக்காக கோவப்படுறோமான்னு நம்ம வந்து யோசிக்கணும். கோவத்துக்கு அப்புறம் ஐயோ நம்ம கோவப்பட்டுட்டோமேன்னு அந்த ஒரு கில்ட்டியாகவும் இருக்கக்கூடாது. மனுஷங்களுக்கு வந்துட்டு கோபம் வந்து ஒரு நார்மல் தான். ஆனால் அது வந்து ஒரு ப்ராப்பரான ரீசனுக்கு, ஒரு சரியான காரணத்துக்கு இருக்க வேண்டும். அதே மாதிரி நீங்கள் அதை வெளிப்படுத்தும் போதும் அது வந்து உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும். நீங்கள் அது கண்ட்ரோலில் போகக்கூடாது. ஸோ இப்போ இந்த மாதிரி கோவத்தை வந்து எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னா, டெய்லி நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணலாம், யோகா பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸசைஸை நம்ம ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் வெரி சிம்பிளான எக்ஸசைஸ் வந்து வாக்கிங் பண்ணலாம். மார்னிங் எழுந்துட்டு நீங்கள் உங்களை ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ஒரு நியர்பை பார்க்கு இல்லைன்னா உங்கள் நியரஸ்ட்டு ரோட்டில் உங்களுக்கு பிடிச்சமான நல்ல ஒரு மெலடி மியூசிக்கு இல்லை ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டு இல்லை உங்களுக்கு பிடிச்ச யாரோ ஒருத்தரோட ஸ்பீச்சு இதை மட்டும் நீங்கள் ஒரு உங்கள் மொபைலில் லோட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு ஹெட்செட் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு ப்ளசண்ட்டான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வாக்கிங் போங்க. அதே மாதிரி வாக்கிங் போகும்போது யார்கிட்டேயும் பேசாதீங்க. பேசும்போது உங்கள் எனர்ஜி லூஸ் ஆகும், உங்களோட ஃபோக்கஸும் மாறிடும். ஸோ நம்ம வந்து அவங்களோட வார்த்தைக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடுவோம். ஸோ அதனால நம்ம வாக்கிங் போகும்போது யார்கிட்டையுமே பேசாதீங்க. நீங்கள் உங்களோட வாக்கிங்கில் மட்டும் கவனத்தை செலுத்துங்க. அந்த வாக்கிங்கை நல்லா என்ஜாய் பண்ணுங்க. So you will feel refreshed. உங்களுக்கு வந்துட்டு ஒரு விதமான புத்துணர்ச்சியோடு வருவீங்க. ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும் உங்கள் மனசில். ரொம்ப உங்கள் மைண்டும் வந்துட்டு ரொம்ப லைட்டாக இருக்கும். இது வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த நாளே வந்து ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்க அது வந்துட்டு அந்த வாக்கிங் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி டிவிலேயும் சரி, சோஷியல் மீடியாலேயும் சரி, ஒரு வைலன்ஸ் நியூஸோ இல்லை வைலன்ஸான எந்த ஒரு சாங்ஸு எதையுமே பார்க்காதீங்க. ரொம்ப ஒரு ஃபீல் குட்டான ஒரு நியூஸு படிங்க, கேளுங்க, பாருங்க. அதே மாதிரி மனிதர்கள்கிட்ட அதிகமாக பழகுங்க. நம்ம வந்து டிவிலேயும் நம்மளோட சோஷியல் மீடியாலேயும் தான் நம்மளோட ஃபுல் டைமும் வந்துட்டு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம். நம்ம மொபைலே வந்துட்டு என்னமோ நம்மளோட ஒரு ஒரு நம்மளோட ஹெல்த்தை விட நம்ம மொபைல் தான் வந்துட்டு ரொம்ப முக்கியமாக எல்லாருமே அதை தான் வந்து கேரி பண்ணிட்டு போகிறாங்க. மொபைலுக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்காதீங்க. மொபைலை எடுத்து வச்சுட்டு மனுஷங்க கூட பழகுங்க, அவங்கக்கிட்ட ஓப்பனாக பேசுங்க. அதே மாதிரி ட்ராவல் பண்ணுங்க. மினிமம் 1 hour travel பண்ணுங்க. ஒரு நியரஸ்ட் பிளேஸு, ஒரு வாக்கிங் போங்க. அங்கே போய் உட்காருங்க. அங்கே வர்ற பார்க்கிங்கில் வர்ற உங்களுக்கு பிடிச்ச மனிதர்கள்கிட்ட ஓப்பனாக பேசுங்க. ஸோ அப்படி பேசும்பொழுது உங்கள் மனசில் இருக்கிற அந்த கோவம் எல்லாமே வெளியே வந்து ரொம்ப ஒரு மாதிரி லைட் ஹார்ட்டடாக ஃபீல் பண்ணுவீங்க.
ஸோ நிறைய நீங்கள் நம்ம வந்து ஒரு ஹியூமன் பீயிங் கிட்ட நம்ம வந்துட்டு நிறைய விஷயத்த நம்ம ஷேர் பண்ண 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 நம்மள்ட்ட இருக்கிற அந்த கோபம் வந்துட்டு ஒரு ஒன் பாயிண்ட் ஆஃப் டைமில் வந்துட்டு அது கம்ப்ளீட்டாக போயிடும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் வந்துட்டு நம்ம ஆங்கிளில் மட்டும் பார்க்கக்கூடாது. நம்ம அடுத்தவங்களோட, அதாவது ஆப்போசிட் சைடில் இருக்கிறவங்களோட அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேயும் நம்ம யோசிக்கணும். நீங்கள் அப்படி யோசிக்கும்போது உங்களோட பார்வை வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ மற்றவங்கள புரிஞ்சிக்கிற அந்த பக்குவமும் நமக்கு அதிகமாகும். அதே மாதிரி கோவம் வந்து ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். மினிமம் ஒரு 20 மினிட்ஸ் அதிகாலை பொழுதில் எழுந்து நீங்கள் ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு தரையில் உட்காந்துக்கிட்டு ஓம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை குறைஞ்சது 20 நிமிஷம் நீங்கள் யாரை பற்றியும் நினைக்காதீங்க. ஈவன் எந்த கடவுளை பற்றியும் நினைக்க வேண்டாம். உங்களை பற்றி மட்டும் நினச்சிக்கிட்டே ஓம்னு அந்த மந்திரத்தை மினிமம் 20 மினிட்ஸு நீங்கள் அதை வந்துட்டு ஒரு கான்சன்ட்ரேட்டடோடு சொல்லணும். ஒரு உங்கள் மைண்டை ஃபோக்கஸ்டாக நீங்கள் அப்படி சொல்லும் பொழுது உங்கள் மைண்டே வந்துட்டு ரொம்ப லைட் ஹார்ட்டடாக ஃபீல் பண்ணுவீங்க. மற்றவங்க மேலே உங்களுக்கு அந்த கோபம் வரணுன்ற அந்த உணர்வு கூட உங்களுக்கு சுத்தமாக வரவே வராது. ரொம்ப வந்துட்டு ஒரு சட்டிலாக நீங்களே வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு தடிமனான வார்த்தைகளை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க. உங்கள் மைண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு பக்குவமான சூழ்நிலைக்கு வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான விஷயத்த நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்சதை பாருங்க. நீங்கள் மற்றவங்களால நம்ம வந்து இன்ஃப்ளூயன்ஸ் என்றைக்குமே ஆகக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது ஸோ நம்மளோட கோவம் வந்து நிச்சயமாக ஒன் பாயிண்ட் ஆஃப் டைமில் குறையும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இதை வந்துட்டு ஃபாலோ பண்ணும்போது நம்ம கோவத்தை கண்டிப்பாக நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். Thank you.